ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து மூக்கிரட்டைக் க கீரை கடையல் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் மூக்கிரட்டைக் கீரை. பாருங்கள், வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுதான் வந்து மூக்கிரட்டைக் கீரை. இங்கே பாருங்கள், மூக்கிரட்டைக் கீரை வந்து மண்ணில் தான் படர்ந்துருக்கும். இது வந்து மேலே வந்து டார்க்காக இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் கிரே கலர் ஷேடில் இருக்கும், இப்படி தான் இருக்கும். இதுதான் மூக்கிரட்டைக் கீரை. இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது, நான் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஊறி இருக்கணும், ஏன்னா இதில் மண் இருக்கும். அதனால் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இதில் தண்ணியில் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியோட வடிக்க எடுத்து எடுத்துக்கலாம். போகிறோம். அதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்துங்க. குக்கரில் வந்து நீங்கள் வந்து கீரை கம்மியாக இருக்கிறதுனால இவ்வளோ ரெண்டு கை வந்து துவரம் பருப்பு போட்டுங்க. உங்களுக்கு என்ன பருப்பு வேணுமோ அது பருப்பு போட்டுங்க. நான் வந்து இந்த துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு மூணு வாட்டி வச்சு பாருங்கள். இதில் வந்து என்னென்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு தக்காளி, ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு. தக்காளி போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு, அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம், அப்புறம் வந்து பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது மூணு போட்டாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். நம்ம வந்து இந்த கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கீரையை வந்து இந்த பருப்பில் போட போகிறோம். காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. இதை கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இந்த கீரை போட்டோடனே நீங்கள் வந்து குக்கரை போட்டு திருப்பி மூடணும் இல்லை, பருப்பு வந்தால் மட்டும் குக்கரில் வேக வைக்கலாம். இந்த கீரைக்கு வந்து நீங்கள் வந்து குக்கரில் வேக வைக்கக்கூடாது, சும்மா பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வேக வைக்கணும். ஸோ நம்ம வந்து இப்போ பிளேட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளேட் போட்டு மூடிட்டிங்கன்னா வெந்துடும். குக் இப்போ நான் வெந்த உடனே காட்டுறேன்.
பாருங்க, சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இது வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். வந்து இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கலாம். இந்த சட்டியில் வந்து இந்த பருப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சா இப்போ வந்து இதை கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி மத்து வச்சு கொஞ்சம் வந்து உப்பு, கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கிண்ணத்தில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம் நம்ம கீரையை. அவ்வளோதான், கீரை கடைகள் ரெடி. உங்களுக்கு வந்து கட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் இருக்கலாம். தண்ணியை வேணும்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி போடுங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிங்க. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் ஊற்றிக்கலாம்.